அண்ணா, நோட் அப்படியே நீங்கள் பாஸ் பண்ணி விட்டீங்கன்னா போதும்.
குன்னூர் நகராட்சியின் நகரமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திருமதி சுசீலா எம் என்னும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியல் அமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்று கடவுளறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
கொண்டு போய் அங்கே கொடுங்க.
இல்லை, அவங்க
மன்றத்துடைய தலைவருமான அண்ணன் எம் ராமசாமி அவர்கள் சால்வை அணிவிப்பார். நகராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரும் மரியாதைக்குரிய விளையாட்டு மேம்பாட்டினுடைய துணை செயலாளருமான சகோதரர் வாசிம் ராஜா அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
நன்றியுரை. என்னை குன்னூர் நகராட்சி நகரமன்ற தலைவராக தேர்ந்தெடுத்து வாய்ப்பு வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களுக்கும், மாண்புமிகு இளம் தலைவர் அவர்களுக்கும், கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு ராசா அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு பாமு முபாரக் அவர்களுக்கும், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் திரு க ராமச்சந்திரன் அவர்களுக்கும், நகர கழக செயலாளர் அண்ணன் திரு ராமசாமி அண்ணன் அவர்களுக்கும், மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை செயலாளர் சகோதரர் மு வாசிம் ராஜா அவர்களுக்கும், கழக நிர்வாகிகளுக்கும், பத்திரிகை நிருபர்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.